Hi hello friends, welcome to Dharun Sunthar family. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டுருக்குங்க, ஹைப் பாயிண்ட் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ஒரு பை காய்கறி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 120 ரூபா. இதில் என்னென்ன காய் இருக்குது, kumbakonam மார்க்கெட்டில் விற்கிற மாதிரி உங்கள் ஊரில் விற்குமா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு கவரை நம்மளால் பிக்க முடியல, பார்த்துக்குங்க. பாருங்க, மங்களகரமாக கருவேப்பிலையில் ஆரம்பிப்போம். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கெட்டு வந்து 10 ரூபாங்க. இதில் கருவேப்பிலை இருக்குது, கொத்தமல்லி இருக்குது, அது இல்லாமல் புதினா இலை இந்த இருக்குது. பாருங்க, புதினா இருக்குது. இந்த கட்டு 10 ரூபா தான். kumbakonam மார்க்கெட்டில் இந்த கட்டு 10 ரூபா. உங்கள் ஊரில் இதே மாதிரி விற்குமா? எங்கள் ஊர்லன்னா காட்டு களை எடுக்க போயிலே கொத்தமல்லியே அப்படியே பிடிங்கி பிடிங்கி மடியில் போட்டு கொண்டு வந்துடுவாங்க. துவையல் இருக்கும், வெள்ளை கட்டி வச்சு 2 உப்பு வச்சு ஒரு பச்சை மிளகா வச்சு ஒரு கொட்டை புளி வச்சு அரைச்சி பழைய சோறு சுடுகஞ்சிக்கே தூக்குவாளியில் ஊற்றிட்டு போவாங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கொத்தமல்லி துவையல் இது வந்து 10 ரூபா தான். பாருங்க கத்திரிக்காய் பாருங்கங்க, பச்சை தண்ணி கத்திரிக்காய், முத்தெல்லாம் கிடையாது, தண்ணியாக இருக்குது பாருங்க. சொத்தக்காய் கிடையாது. பாருங்க, மூட்டு கத்திரிக்காய் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். நல்லா புளியை கெட்டியாக ஊற வச்சு தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. அப்படியே தனித்தனியாக இருக்காமல் அப்படியே இந்த காம்போட அப்படியே அறுத்தறுத்து முழுசாக புளிக்குழம்பு காரக்குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, அப்படியே பாருங்க, 1 கிலோ கத்திரிக்காய் பாருங்க. இது வந்து 20 ரூபா தான். பாருங்க, பாவக்காய் 1 கிலோ பாவக்காய் 30 ரூபா தான். பாவக்காய் நல்லது சுகருக்கு. நல்லா வறுத்து சாம்பார் கிம்பார் வச்சு சைடிஷாக வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பெரிய பாவக்காய் உங்கள் ஊரில் கிடைக்குமான்னு சொல்லுங்கள். இங்கே வந்து எங்கள் ஊரில் சின்ன பாவக்காய் விலை கம்மியாக இருக்கும். எங்கள் ஊர்னால் மதுரை பக்கம், மதுரை தாண்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் சின்ன பாவக்காய் விலை கம்மியாக அதிகமாக விளைச்சலாக இருக்கும். எங்கள் ஊர் பக்கம் இதை பார்த்தா அதிசயமாக ஆன்னு பார்ப்பாங்க. நானே கல்யாணம் முடிஞ்சு வந்து தாங்க இத்த தண்டி பாவக்காயை பார்த்துருக்கேன். இது கிலோ 30 ரூபா. இந்த முட்டைக்கோசு எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க உங்கள் ஊரில்? பாருங்கள், பெரிய முட்டைக்கோசு. இந்த முட்டைக்கோசு உங்கள் ஊரில் 20 ரூபா 30 ரூபா இருக்குமா? இங்கே வெறும் 10 ரூபா தாங்க. இதை விட பெருசாகவும் இருக்கும், 15 ரூபா கூட. பாருங்க, அப்படியே பச்சை இலை புது முட்டைக்கோசு 10 ரூபா தான். இது உங்கள் ஊரில் எவ்வளோ இருக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து கொத்தவரங்காய். இது எங்கள் ஊரில் சீனியரக்கான்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்க? கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். எங்கள் ஊரில் இது பேர் சீனியரக்காய், kumbakonamத்தில் இது பேர் கொத்தவரங்காய். பாருங்க, இது வந்து கிலோ 10 ரூபா தாங்க கொத்தவரங்காய். பாருங்க, சொல்லுங்க என்னது? இது நிறைய இருக்குது, நான் உங்களுக்காக காட்டுறேன். வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ? 15 ரூபாயா?
ம்.
வெண்டைக்காய் கிலோ 15 ரூபாங்க. இதுவும் முத்தெல்லாம் கிடையாதுங்க பாருங்க. முத்தல் முத எடுத்ததே முத்தல். ஐயோ, இது முத்தல், இது முத்தலாக இருக்கே. ஏன்னா இது வந்து பெரிய மார்க்கெட்டு, சுத்துப்பட்டு கிராமங்க, நல்லது கல்யாணம் மண்டபத்துக்கு எல்லாத்துக்குமே கும்பகோணத்துல இருந்தால் காய் போகும். மொத்த மார்க்கெட்டுங்கிறதுனால நம்மளை கைவாத்துல இங்கே வாங்க விட மாட்டாங்க. ஆனால் நல்லா தான் இருக்கும். அவங்களா அள்ளி நிறைய போட்டாலும் போடுவாங்களே தவிர நம்மளை கைவாக்க விட மாட்டாங்க கும்பகோணம் மார்க்கெட்டில். நீங்களாம் கும்பகோணம் மார்க்கெட்டு பார்த்துருக்கீங்களா? கும்பகோணம் சந்தையில் பார்த்ததுன்னு ஒரு பாட்டு இருக்கு பாருங்க. ஒரு நாளைக்கு உங்க அவங்களுக்கு போய் நான் வீடியோ எடுத்து போட்டு வர்றேன். கொத்தவரங்க வந்து அரை கிலோ 20 ரூபாயாம். மன்னித்து கொள்ளுங்கள் தடங்களுக்கு. புடலங்காய் வந்து கிலோ 25 ரூபாயாம். என் வீட்டுக்காரர் தான் போனார், அதனால தான் நமக்கு தெரியல. நம்ம பார்த்து வாங்கினா தான் நமக்கு மைண்டில் சேவ் ஆகும். பாருங்க, இது 25 ரூபா. இந்த காயெல்லாம் எனக்கு ஒரு 10 நாளைக்கு வருங்க. 10 நாளைக்கு எந்த தொல்லையும் இல்லை.
சமைக்காம இருந்தா அப்படியே இருக்கும்.
சமைக்காமல் இருந்தாலும் அப்படியே தான் இருக்கும்.
ஆமா. அப்புறம் குப்பையில அள்ளி போட்டுறலாம்.
அப்புறம் இங்கே பாருங்க, எங்கள் கொல்லையில் அன்னைக்கு எங்கள் இடத்துல மிதுக்கங்காய் பறிச்சோம் பார்த்தீங்களா?
ம்.
என்னைய காட்டுங்க. மிதுக்கங்காய் அந்த காயை காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது உருவாளி காய் நல்லா சுருண்டு மிதுக்க வத்த யாருக்கெல்லாம் தெரியும் பாருங்க. நல்லா மோர் ஊற்றி உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு 4-5 நாளாக வெயிலில் வச்சு இங்கே பாருங்க சூப்பராக சுருண்டுருச்சு. இன்னும் சுருளுங்க, நல்லா அந்த கலர்லாம் மாறி நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வந்துடும். இப்போ தான் ப்ரௌன் ஆகுது பாருங்க. இது எங்கள் வீட்டுக்காரர் நீட்ட நீட்டமாக வெட்டினதுனால நீட்டு வாக்கில் சுருளுது. எங்கள் ஊர் பக்கம் குறுக்க வெட்டுவாங்க. இங்கே பாருங்க, நல்லா மோர் அப்படியே உறைஞ்சி உப்போடு சேர்ந்து கலந்து நல்லா ஒரு காரக்குழம்பு சாம்பார் எதுக்கு வேணால் வறுத்துக்கலாம். பழைய கஞ்சிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா முதுக்கங்காய். உங்கள் ஊரில் இது பேர் என்னன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து அவ்வளோதான், எல்லாம் இப்போ சொல்லியாச்சு போலயே. வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய் எவ்வளவு?
15 ரூபா.
வெண்டைக்காய் வந்து கிலோ 15 ரூபா. நிறைய கிடக்குங்க.
அது கீழ கொட்டு அப்படியே கொட்டி பெரிய.
கீழே கொட்டி பிரிக்க தானே செய்யணும், எப்படி பார்த்துக்குங்க. பாருங்க, இந்த காயெல்லாம் சேர்த்து 120 ரூபா. பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம கருவேப்பிலையெல்லாம் நல்லா அலசிட்டு உருவி டப்பாவில் ஓட்டு வச்சா அப்படியே இருக்கும். கொத்தமல்லி வந்து காட்டுங்க. கொத்தமல்லி வந்து இந்த இருக்கு பாருங்க. கொத்தமல்லியை இதோட வச்சீங்கன்னா அழுகி போயிடும். இந்த காம்போட ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா கொத்தமல்லி அழுகி போயிடும். விட்டா மல்லியை வச்சிரும் போலையே. பாருங்க எத்தனை தண்டி இருக்குன்னு. இது என்ன செய்யணும்னா இந்த இதெல்லாம் எடுத்துட்டு இந்த இலையை மட்டும் நல்லா கழுவிட்டு லேசாக பேனில் காய வச்சுட்டு ஈரத்தோடு வச்சீங்கன்னாலும் அழுகி போயிடும்.
இங்கே பாருங்கள், இருந்த இதோட இந்த இருக்கா, இப்படி எடுத்துடணும். எடுத்து அலசிட்டு நல்லா நிழலில் உலர்த்திட்டு ஒரு சருவுத்தாள் பையை விட பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டீங்கன்னா இல்லை சில்வர் டப்பாவில் போட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப நாள் வரும்.
ஒரு 2, 3 வருஷத்துக்கு இருக்கும் அப்படியே.
2-3 வருஷத்துக்குலாம் இருக்காது.
ஆ.
ஒரு 4 நாள் வர்றது கூட ஒரு 4-5 நாளைக்கு வந்துட்டு போகும். கவரில் வச்சா வேர்வை ஊற்றி ஊற்றி அழுகி போயிடும்.
ஆ, ஆ.
அப்படி அனுபவப்பட்டிருக்கேன். அதே மாதிரி தான் புதினாவெல்லாம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, கருத்து போயிடும்.
ம். ஆ.
இலையை மட்டும் இப்படி ஆஞ்சிட்டு ஆஞ்சிட்டு வச்சோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்.
எத்தனை நிமிஷம் ஓடி இருக்கு?
ஏடி பேசிட்டு எத்தன நிமிஷம் ஓடிருக்குங்க?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சொல்லுங்க.
7 நிமிஷம் ஓடிருக்கு.
7 நிமிஷம் தான் ஓடி இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் நான் பேசணுமா? பாருங்க, புள்ள ஊட்டி பூரா தூங்குது, அம்மனக்கட்டையோட தூங்குது, காமிச்சிடாதீங்க. எல்லாம் தூங்குறாங்க. இட்லி அவிச்சிட்டேன். இட்லி அவிச்சு மீன் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அடுப்பு அப்படியே ஆன் பண்ணி வாங்க வாங்க, எங்கள் அடுப்படிக்கு வாங்க. இது வந்து மீன் க்ளீன் பண்ணது, குப்பையில் போடணும், எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இது மீன் வறுத்து பிள்ளைகளை கொடுப்பேன். சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடம் போயிடுவாங்க. ஆனால் நான் ஸ்கூலுக்கு மட்டும் எப்பயும் கொடுத்து விட மாட்டேன். ஏன்னா ஒரு பிள்ளைய பார்த்து இன்னொரு பிள்ளை ஏமாறக்கூடாது. அதனால் பள்ளிக்கூடத்துக்கு கறி கிரி மீனுங்கெல்லாம் பிள்ளைகளுக்கு வச்சு கொடுக்க மாட்டேன். இட்லி பாருங்க, அப்படியே மெது மெதுவாக வெந்து போய் இருக்குது, சூடாக இருக்குது, ஆவி பறக்குது தெரியுதா? பிள்ளைகளுக்கு சட்னி மட்டும் அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள எழுப்பி குளிக்கிறவன் குளிப்பான், குளிக்காதவன் அப்படியே கிளம்புறாங்க. கிளப்பி விட வேண்டியதான். நம்ம கட்டையோட இருக்காங்க, அனுப்பிச்சிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மறக்காமல் இதுக்கு ஒரு லைக் பண்ணி ஹைப் பாயிண்ட் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நாளைக்கு வீடியோ போடுறேன். இந்த பிள்ளை குட்டியில் வச்சுட்டு பெரிய வீடியோ போட முடியல. இன்னொரு நாளைக்கு பெரிய வீடியோ சந்திப்போம். பாய்.